ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நாம் இந்த ட்ராமாவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, திரும்பி ஹீரோ பின்னாடி ஹீரோயின் சுற்ற ஆரம்பிக்காங்க. ஆனால் ஹீரோ வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கான். ஹீரோயினி ஹீரோ விடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கையில ஜிங்வன் வந்து அப்படிலாம் கிடையாது, ஹீரோ கண்டிப்பாக உன்னை மட்டும் தான் லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். ஹீரோயின் அவங்க ரூமில் உள்ள பாட்டில்ஸ்லாம் வந்து எடுத்து கொண்டு குப்பைத்தொட்டியில் போட வராங்க. அப்போ வந்து ஹீரோ நின்றுட்டுருக்கான். ஹீரோவை பார்த்தோன்னே ஹீரோயின் அமைதியாக நின்னோடனே ஹீரோ ஒரு மருந்தை கொண்டு வந்து நான் டாக்டர்ஸ்லாம் கேட்டேன், அவங்க தான் வந்து இது ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க, இது கண்டிப்பாக உன்னை ஆல்கஹால் அடிக்ட்லேருந்து வெளியில் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்கான். அதுக்கு ஹீரோயின் சொல்கிறான், எனக்கு ஒன்றும் உன்னோட கேரிங் தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி குப்பை தொட்டியில் வீசிடுறா. அதை பார்த்து ஹீரோ வந்து இது கிடைக்கிறது ரொம்பவே அபூர்வம், நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி போய் குப்பை தொட்டியில் போய் அவனோட கம்பை வச்சு எடுக்க பார்க்க, ஆனால் முடியலை. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, குப்பை தொட்டிக்குள்ள விழுந்தது அது ரொம்பவே டேட்டி ஆகிட்டு நான் அதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன், நீ வந்து குதிச்சு போய் எடுத்தால் மட்டும் தான் நான் சாப்பிடுவேன், கண்டிப்பாக நீ குதிக்க மாட்டேன், நானும் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில ஹீரோ வந்து வேணுக்குனே உள்ளே போய் குதிச்சு எடுத்துடுறான். உடனே ஹீரோயின் வந்து என்னது நீ உண்மையிலேயே குதிச்சிட்டியா, ஏன் இப்படிலாம் செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இப்போமே நீ இதை சாப்பிடணும், அப்போ தான் நான் வெளியில் வருவேன் அப்படின்னு சொல்கிறான். சரி அப்படின்னு சொல்லி ஹீரோயின் உடனே சாப்பிட்றா. அப்பவும் ஹீரோ வெளில வர மாட்டேங்க. ஹீரோயின் கையை கொடுத்து வா வாங்காங்க, நீ இனிமேல் ஆல்கஹாலே எடுக்க மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ண அப்படின்னு கேட்டவுடனே கண்டிப்பாக நான் வந்து குடிக்கவே மாட்டேன், இப்போ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே முதல்ல உன்னோட ஸ்கார்ஃபை தான் அப்படின்னோடனே ஹீரோயினும் கொடுத்த உடனே ஹீரோ கையில் ஏதோ கிழிச்சிருக்கு, ரத்தம் வந்துட்டு இருக்கு. அதை வந்து ஃபர்ஸ்ட் மறைக்கான். ஹீரோயினுக்கு தெரிஞ்ச ஒரு மாதிரி கஷ்டப்படுவாளே அப்படின்ட்டு ஹீரோயினை ஹீரோ தூக்க பார்க்காங்க. ஆனால் முடியல. அதுக்கு ஹீரோ சொல்கிறான், உன்னால முடியாது, நீ யாரையாவது ஹெல்ப்புக்கு கூப்பிடணும், கண்டிப்பாக ஜீச்சானை கூப்பிடுறாத, அவன் ரொம்பவே மோசமானவன், ரெனியை போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயின் அறக்க பறக்க ஓடி போய் ரெனியும் கூட்டு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஹீரோயின் தூக்கிடுறாங்க. அப்போ வந்து ரெனிவா நம்ம ஹாஸ்பிட்டல் போகலான்னொன்னே ஹீரோயின் வருவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஹீரோயினுக்கு பிளட்டை பார்த்தா தான் அலர்ஜி ஒரு மாதிரி போய் தலையை சுற்றி போய் நிற்காங்க. உடனே ஹீரோ சொல்ல, நானே ஹாஸ்பிட்டல் போய்க்கிறேன், நீ இப்போ ஹீரோயினை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ரெனியை விட்டுட்டு போகிறான் அவன். ஹீரோயின் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கல ஹீரோவுக்கான என்னாச்சு அவனுங்க அப்படின்ன உடனே அவனே ஹாஸ்பிட்டல் போயிட்டான். நீ ஏன் அவனை விட்ட அப்படின்னா அவன் உனக்காண்டி தான் என்னை விட்டுட்டு போயிருக்கான் அப்படின்னா, இல்லை தேவையில்லை, இப்போ ஹீரோ எந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வேக வேகமாக கிளம்பி ஓடுறா. ஹீரோ ஹாஸ்பிட்டலில் அப்போ தான் வந்து கட்டெல்லாம் போட்டு உட்காந்துருக்கான். ஹீரோயின் வந்து கேட்கா, என்னாச்சு உனக்கு இப்போ எப்படி இருக்கு, இன்னுமா பிளட்டு வந்து நிற்காமையா வருது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கையில ஹீரோ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயினுக்கு காப்பே நீ ஒரு மாதிரி இருக்க அப்படின்னா, இல்லை லிஃப்ட் ஒர்க் ஆகலை, நான் வந்து நடந்தே போனேன், அதனால தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ நம்ம இதுக்கு டாக்டரை பார்ப்போமா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கல, இல்லை நான் போய் ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி போகிறாங்க ரெண்டு பேரும். ஹீரோ கையில் கட்டை பார்த்தோன்னே ஜீச்சானும் ஜென்னட்டும் துடிக்காங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்கல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சமாளிச்சிடுறான். ஜென்னட் கேட்க, நீயும் ஹீரோவும் சண்டை போட்டிங்களா, அதனால தான் அவனுக்கு இப்படி ஆயிட்டா அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பார்த்து திட்ட வர்றா. அதுக்கு ரெனி வந்து ஒரு காரணத்தை சொல்றான், நான் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோவோட இருந்தேன், அப்புறம் தான் ஹீரோயின் வந்தா, ஆனால் நாங்கள் வந்து கார் பார்க்கிங்ல இருக்கும்போது அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு இருக்கையில ஹீரோ தான் சொல்றான், ஒரு முயல் குட்டி வந்துச்சு, அதனால தான் எனக்கு இந்த மாதிரி அடிபட்டுட்டு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி சமாளிச்சிடுறானுங்க. ஹீரோ சொல்கிறான், நீங்கள் ரெண்டு பேரும் கவலைப்படுற மாரி ஒன்றும் நடக்கலை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நைஸாக கிளம்பிடுறான்.
ஹீரோயின் ரெனி நீ ஏன் அப்படி சொன்ன, நீ ஏன் அப்படின்னு சொன்னு சொல்லி மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்தா ஜென்னட்டுக்கும் ஜீச்சானுக்கும் நல்ல சந்தேகம் வந்துடுது. உங்கள் ரெண்டு பேரும் மூஞ்ச பார்த்தா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை போல தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஜென்னட் வித்தியாசமாக முறைச்சிட்டு போயிடுறா. ஹீரோயின் ரூமுக்கே ரெனி வந்து பேசுகிறான். ஒரு கிஃப்ட்டை கொடுத்துட்டு இது உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஹீரோயின் கேட்கா, இது நீ தான் டிசைன் பண்ணியா அப்படின்னா, இல்லை ஹீரோ தான் டிசைன் பண்ணா, இது அவனோட மியூசியம் டிசைன், இந்த டிசைன்காண்டி அவனுக்கு ப்ரைஸ்லாம் கிடச்சிச்சு அப்படின்னு ஹீரோயினும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறா. நான் அவன்கிட்ட பேச வந்ததே ஹீரோவை பற்றி தான், அவன் உன்னை பற்றி ரொம்பவே கவலைப்படுறான், ஏதோ அவன் உனக்கு தப்பு செஞ்சதா கில்ட்டி ஃபீலிங்கில் தான் சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் சொல்கிறான், உனக்கு என்ன ட்ரூத்துன்னு தெரியும்ல, அந்த உண்மையை எனக்காண்டி சொல்ல அப்படின்னு கேட்கா. நீ என்கிட்ட கேட்கறது போல அவன்கிட்டயே கேட்கலாமே அப்படின்னு, அவன் தான் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கானே, நான் என்ன செய்யட்டும் அதான் உன்கிட்ட கேட்கேன் அப்படிங்கா. என்னால் சொல்ல முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிடுறான். அவன் சுவிட்சர்லாந்துக்கு திரும்பி போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் நீ தானா அப்படின்னு சொல்லி கேட்கான். கண்டிப்பாக நான் தான் அவனோட பாஸ்போர்ட்டை கிழிச்சு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறா. நீ கிழிச்சு போட்டாலும் அவன் கண்டிப்பாக அங்கே போய் தான் ஆகணும் அப்படின்னோடனே எதனால அவன் அங்கே போகணும் சொல்லி ஹீரோயின் கேட்டதுக்கு அதுக்கெல்லாம் என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது, நீயும் வேணா சுவிட்சர்லாந்துக்கு வா, நான் உனக்காண்டி டிக்கெட் புக் பண்ணுறேன், நீ எங்கள் வீட்டில் வந்து தங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எதனால அவன் திரும்பி அங்கே போகணும் அதை எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கா. நான் வந்து அவனை பற்றின உண்மையை சொன்னேன், கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பிரேக்கப் ஆயிரும். அவனுக்கு வந்து அனிமியாவா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்டோன்னு, ஆமாம் அது ரொம்ப வருஷம் இருக்குது, அதான் அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்ன உடனே, அப்போ கார் ஆக்சிடென்ட் நடந்துச்சுல அதனால தான் அவனுக்கு ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்கா. ஃபர்ஸ்ட் ரெனி என்னது கார் ஆக்சிடென்டா அப்படின்னு முழிச்சோன்னா, ஆமாம் அவன் கால் போயிருக்குல்ல அப்படின்ன உடனே, ஓ அதுவா, அது அவனோட பதினேழு வயசுல நடந்துச்சு அப்படின்ன உடனே, சரி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆர்வமா ஹீரோயின் கேட்கா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு சொல்லி ரெனியும் சமாளிக்கான். அப்போ ஏன் அவன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி சடனாக வந்து என்னை விட்டு போனான், ஒரு வேளை ஃபேமிலி ப்ராப்ளமா இல்லை காசுக்கு ப்ராப்ளமா என்னன்னு சொன்னா தானே தெரியும். அது சும்மா அவன் வந்து ஒர்க் பிளேஸை மாற்றினா அப்படின்ன உடனே, நீ என்னைய முட்டாள் நினச்சிக்கிட்டியா, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கா. நோய் ரொம்பவே மோசமானது, அதை பற்றி நம்ம என்றைக்குமே டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, உனக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு. எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் கோவமாக கத்துறா. இந்த உலகத்தில் யாருமே தன்னுடைய வீக்னஸை வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க, முக்கியமாக ஆண்கள் வந்து வெளிப்படுத்தவே மாட்டாங்க. அவன் உன்கிட்ட என்னை பற்றி சொல்லியிருக்கானா அப்படின்னோன்னா, ஆமாம் உன்னை பற்றி தான் நிறைய தடவை சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய பிக்சரை கூட நான் வந்து பார்த்தேன், நீ இமெயில் அனுப்பி வச்சிருந்த தெரியுமா உன்னோட பர்த்டே, அதை அவன் தான் காட்டினான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவனே சொல்கிறான், நீ வந்து எங்கள் கூட வந்து சுவிட்சர்லாந்துக்கு வா, உன்னை நிறைய நாள் அங்கே தங்கலாம் அப்படின்ன உடனே, இல்லை நான் வரல, ஹீரோ சொல்லிட்டான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போச்சுன்ட்டு, அவனுக்கு ஜென்னட்டை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னோடனே, என்னது அவனுக்கு ஜென்னட்டை பிடிச்சிருக்கா, நீ வேறம்மா, அவனுக்கு எப்போதுமே உன்னைய மட்டும் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில அவன் ஃபோனுக்கு மெசேஜ் வருது, யாரோ அவனை தேடிட்டு இருக்காங்களாம், சரி நீ வந்து எப்போதுமே சந்தோஷமா இரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறான்.
ஹீரோ இந்த சைட் டிசைன்லாம் செஞ்சிட்டு இருக்கான். ஆனால் அவனுக்கு ஒன்றுமே என்ன செய்யன்னு சொல்லி வரவே மாட்டேங்குது. அப்போ வந்து ஹீரோயின் சொல்லியிருப்பா தெரியுமா, உனக்காண்டி ஒரு போயமை வந்து நான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த போயமை தான் பார்க்கான். அதை பார்த்தோன்னே அவனுக்கு வந்து ஐடியா தோணி சூப்பராக வந்து ப்ராஜெக்டையும் முடிச்சிடுறான். எல்லாரும் முன்னாடி வந்து ப்ரெசன்டேஷனும் பண்ணுறான். எல்லாரும் வாயை பழந்துடுறானுங்க, சூப்பர் சூப்பர்னு சொல்லிடுறானுங்க. ஜீச்சான் சொல்கிறான், நீ வந்து மூணு நாளாக முழிச்சிருந்து செஞ்சிருக்க, போய் ரெஸ்ட் எடுத்துரு அப்படின்னு சொல்லிடுறான். இந்த சைடு ஹீரோவோட ஆப்போசிட் கம்பெனியோட டேரக்டரும் அவனோட அசிஸ்டண்ட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. டேரக்டர் கேட்காரு, என்னாச்சு ஜிஎம்எஃப் கம்பெனியில் வந்து ப்ராஜெக்டை முடிச்சிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தெரியலை, அவன் நைட்டும் பகலும் ஃபுல்லாகவே உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கதா தான் கேள்விப்பட்டோம், அவனால முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்னமோ அவங்க முடிச்சிருவாங்களோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி டேரக்டர் சொல்கிறாரு. ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்கள வந்து சப்மிட் பண்ண முடியாத அளவு நான் வந்து பிரச்சனை பண்ணிடுறேன், நீங்கள் வந்து எதை பற்றி கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிடுறான். இந்த சைடு யாரோ வந்து ஹீரோ குடிக்கிற தண்ணியில் எதையோ கலந்துட்டு போயிடுறாங்க. ஹீரோவும் அது தெரியாமல் குடிக்க ஆனால் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி பாதி தான் குடிக்க பாதி வச்சிடுறான். எல்லாருமே அவங்களோட ஒர்க்கில் பரபரப்பாக வேலை செய்கிறாங்க. ஹீரோ வந்து ஹீரோயின் தான் என்னோட டிரான்ஸ்லேட்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பான். அதனால ஹீரோயினும் பரபரப்பாக வேலை செய்கிறா. எல்லாருமே அவங்களோட வேலையை முடிச்சுட்டு ஹீரோவை தான் தேடுறாங்க. ஜென்னட்டெல்லாம் சூப்பராக வேலை செஞ்சு முடிச்சிடுறாங்க. ஹீரோவை தேடி ஜீச்சான் தான் போயிருக்கான். ஜீச்சான் கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறான். ஆனால் ஹீரோட்டேருந்து ஒரு ரெஸ்பான்ஸும் வரலன்னு சொல்லி ஜீச்சானே உள்ளே போயிடுறான். ஹீரோ நல்லா தூங்கிட்டு இருக்கான். என்னன்னு சொல்லி ஹீரோவை எழுப்புனையில வந்து ஹீரோக்கு ரொம்பவே ஃபீவராக இருக்கு. அவனும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா நிறைய ஹை ஃபீவரை காட்டுது. சரிவா நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லி ஜீச்சான் சொன்ன உடனே, இல்லை வேண்டாம் வேண்டாம், நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம், அதுக்கே போவோம் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். இல்லை வேண்டாம், உன்னோட உயிர் தான் முக்கியம், இந்த பிட்டிங்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி ஜீச்சான் சொல்கிறான். அதெல்லாம் தேவையில்லை, நான் வந்து செஞ்சால் மட்டும் தான் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் முடியாமல் வந்துடுறான். ஹீரோ ஹீரோயின் ஜீச்சான் எல்லாரும் காரில் போயிட்டு இருக்கும்போது ஹீரோயின் வந்து சந்தேகத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. ஹீரோவும் முடியாம சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து நீ ஏன் ஒரு மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லி கேட்கல, எனக்கு இன்னும் துக்க துக்கமாக தான் வருது, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு ஜீச்சான் சொல்றான், அவனுக்கு ரொம்பவே ஃபீவராக இருக்கு, அதனால தான் வந்து ஒரு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்றான். அப்போ வந்து திடீர்னு சத்தம் கேட்க என்னன்னு பார்த்தா கார் மோதவே இல்லை, ஆனால் வேணுக்குனே ஒரு பொம்பளை வந்து மோதி விழுந்த மாதிரி கத்திட்டு இருக்காங்க. எல்லாமே ஆப்போசிட் கம்பெனிக்காரங்க செய்கிற வேலை தான். ஜீச்சானும் டிரைவரும் போய் பேசுறாங்க. ஆனால் அவனுங்க வந்து விடுற மாரி இல்லை, நல்லா க பிடிச்சி கத்துக்குதுன்னு கத்திட்டு இருக்கானுங்க. ஹீரோவும் டைம் ஆயிட்டு ஓடியா போவோம் அப்படின்னு சொல்லி ஜீச்சானை வந்து கூப்பிடுறதுக்காண்டி கார் கதவு திறந்தவொடனே ஹீரோவையும் பிடிச்சி இழுத்து போட்டுறானுங்க. ஹீரோ கையில உள்ள ஃபைலை ஹீரோயின் உடனே கொடுத்து நீ ஓடிரு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றான். ஹீரோயினும் ஃபைலை கொண்டுட்டு ஓடுறாங்க. அந்த பிட்டிங் நடக்கிற இடத்துல வந்து ஆப்போசிட் கம்பெனிக்காரங்க பேசிட்டு இருக்கானுங்க. என்னாச்சு இன்னும் ஹீரோவை காணோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அவன் வர முடியாத அளவு நான் தான் பண்ண பாஸ் அப்படின்னு சொல்லி அசிஸ்டண்ட்டும் சொல்லிட்டு இருக்கான். அப்படியா சரி, அப்பனா அவன் வரமாட்டானா, சரி நம்ம போய் இவனுங்கள்ட்ட போய் எப்படியாவது அவன் வரமாட்டான்னு சொல்லி தடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி பேசல அவனுங்க சொல்றாங்க, இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு, அதுக்குள்ளேயும் வந்தா நாங்க வந்து ஹீரோ கம்பெனியை நாங்க பார்க்க தான் செய்வோம் அப்படின்னு சொல்றானுங்க. கரெக்டா ஹீரோயின் வந்து ஃபைலை கொடுத்துட்றாங்க. இவன் வந்து கொடுத்தாலும் நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆப்போசிட் காரங்க சொல்றானுங்க. அதுக்கு ஹீரோயின் சொல்லா, நானும் வந்து கம்பெனியில ஒருத்தி தான் அப்படின்னு சொல்லி ஐடென்டி கார்டெலாம் காமிக்கும் போது அந்த பிட்டிங் ஏற்பாடு பண்ணவங்களும் சரி எந்த ஒரு எம்ப்ளாயி கொடுத்தாலும் நாங்க ஏற்றுக்குருவோம் அப்படின்னு சொல்லிடுறானுங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் போவையில் அந்த அசிஸ்டண்ட்டை முறைச்சிட்டே போகிறாங்க. அவனுக்கு இன்னும் பிளானை விடலை. அவனுக்கு இன்னொரு ஒரு பில்லை கொடுக்கானுங்க. என்னன்னு பார்த்தா அது வந்து அஞ்சு சதவீதம் லெஸ் பண்ணி கொடுக்கானுங்களாம். எப்படியாவது ப்ராஜெக்டை கைப்பற்றிடலான்னு தான் அவனுங்களும் பார்க்கானுங்க. ஹீரோயின் வந்து ஹீரோக்கு ஃபோன் போட்டு சீக்கிரமாக வாங்க அப்படின்னா ஹீரோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் பிட்டிங் நடக்கிற இடத்துல வந்து ஆப்போசிட் கம்பெனியோட டேரக்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சைடு ஹீரோவும் ஜீச்சானும் வந்துடுறாங்க. ஜீச்சான் நான் போய் எக்ஸ்பிளைன் பண்ண போயிடுறேன், நீனு வா அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஹீரோ வந்து ஹீரோயின்ட்டு நீ நல்லா இருக்கியா அப்படின்னு, ஹீரோயின் நான் நல்லா தான் இருக்கேன், நீ நல்லா இருக்கியா, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது எல்லாமே அவனுக்கு தான் செஞ்சிருக்காங்க. கரெக்டாக பிட்டிங் டைம் முடிஞ்சோடனே அவனுங்களே போயிட்டானுங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஹீரோவும் அழகா ப்ரெசன்டேஷன் கொடுக்கான். ஹீரோயினும் ஹெல்ப் பண்றாங்க. சூப்பராக கொடுத்து முடிச்சிடுறாங்க. எல்லாருக்குமே பிடிச்சிட்டு அவங்களோட ப்ரெசன்டேஷன் ப்ரெசன்டேஷன்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வந்து உட்காரும் போது ஆப்போசிட் கம்பெனிலேருந்து ரெண்டு பேரும் வந்து ஹீரோ வம்பிழுக்கிறானுங்க. நீங்க இவ்வளோ பேராசை பிடிச்சி இருக்கீங்க, நீங்க வந்து எவ்வளோ பெரிய கம்பெனி, உங்களுக்கு எதுக்கு இந்த ப்ராஜெக்ட்ல, நீங்க வந்து மற்ற கம்பெனிக்கு விட்டு கொடுக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோவே முடியாமல் இருக்கான், இவனுங்க வேற கடுப்பேத்துறானுங்க. நீங்கள் ஒன்றும் சாப்பாட்டுக்கே முடியாமல் இல்லை, எல்லாம் நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறான். நாங்கள் வந்து உங்களோட கம்மியான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக எங்களுக்கு தான் கிடைக்கும், பார்ப்போமா அப்படின்னு சொல்கிறான். ஹீரோவும் சரின்னு சொல்லிடுறான். அந்த பிட்டிங்கை கண்டக்ட் பண்ண ஒருத்தர் வந்து ஹீரோக்கு தான் வாழ்த்து சொல்கிறான், நீங்கள் தான் ஜெயிச்சிங்க அப்படின்ன உடனே ஆப்போசிட்காரன் ரெண்டு பேரும் கோச்சிட்டு வெளில ஓடிடுறானுங்க. அவர் வந்து ஹீரோவோட டிசைனை பற்றி ரொம்பவே பாராட்டிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, நீங்கள் வந்து போன வாட்டி பாட்டிக்கு வந்திருக்கும் போது எங்கள் அம்மாவை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டதா எங்கள் அம்மா சொன்னாங்க அப்படின்னா, உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லி ஹீரோவும் முழிக்கான். அப்போ தான் அந்த பாட்டி ஒரு பாட்டி இருந்துச்சு தெரியுமா, அது வந்து இந்த ஆளோட அம்மா தான் போல. அம்மா வந்து அவங்க கையாலே வரைஞ்ச பெயிண்டிங்கை வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்காரு. அதுக்கப்புறம் டைம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி கிளம்பி போகும்போது ஜீச்சானு ஹீரோயினும் வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோ சொல்லி எனக்கு ரொம்பவே முடியல அப்படின்ன உடனே சரி வா நம்ம ரூமுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கைத்தாங்களா பிடிச்சி ஹீரோவை கூட்டு போறாங்க. அதுக்கப்புறம் பார்ட்டி தான் நடக்கு. அப்போ வந்து மிஸ்டர் ஜாங் வந்து ஹீரோயினை பாராட்டுறாரு. ஹீரோயினால தான் நம்ம வந்து வின் பண்ணோம், அவங்க மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு, அதனால அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஜிஎம்எஃப் கம்பெனி வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் கிளாப் பண்றாங்க. ஜென்னட்டை தவிர. ஜென்னட்டும் கிளாப் பண்றான், ஆனா வந்து வித்தியாசமாட்டு கிளாப் பண்ணிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம உங்க எல்லாருக்குமே கம்பெனி ஒரு டூர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க, எல்லாருமே வரணும் அப்படின்னு சொன்னா எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஸோ ஜாங் வந்து ஜாக்கியும் கூப்பிட்டோன்னே ஜாக்கி சொல்லிடுறாரு, இல்லை எனக்கு வந்து ரொம்பவே வேலை இருக்கு, நீங்களாம் என்ஜாய் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஹீரோயின் வந்து ஜிங்வன் வந்து நீ வந்து போனஸ் அமௌண்ட் வச்சு என்ன செய்ய போற அப்படின்னு கேட்கும்போது எங்க அப்பாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவு ஹீரோ தானே பண்ணா, அந்த காசை வந்து நான் ஹீரோட்டே கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் தேவையா நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது இல்லை நான் வந்து ஹீரோட்ட கடனாக தான் வாங்கினேன், அதை திருப்பி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் தெளிவாக சொல்லிடுறா. ஹீரோக்கு உன் மேலே லவ் இருந்ததுனால தான் எல்லாரும் முன்னாடியும் உன்னை பாராட்டினா அப்படின்னும் போது இல்லை என்னோட போயம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் பாராட்டினா, நீ வேற அப்படின்னு சொல்கிறா. இந்த வெக்கேஷனில் வந்து நம்ம ஹீரோவை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. என்னது ஹீரோவை பிடிக்கணுமா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கா. இவளுக்கு ரெண்டு பேரும் பேசுறதையே ஜென்னட் ஒட்டு கேட்டுட்டு இருக்கா. ஹீரோவை ஜீச்சான் தான் பார்த்துட்டு இருக்கான். அப்போ வந்து ஜென்னட் வந்து ஜீச்சான்ட்ட ஹீரோ எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை இன்னும் அவனுக்கு ஃபீவராக தான் இருக்குது, நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான். அப்போ சரி கூட்டு போயிட வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லும்போது அவன் தானே வரமாட்டேங்க, நானும் அவனை கூட்டு போக மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். நீயும் ரொம்ப கஷ்டப்பட்டு தானே வேலை பார்த்தா, நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி ஜீச்சானை பார்த்து ஜென்னட் சொல்கிறா. நீயும் தானே அப்படின்னு கேட்கும்போது உன்னோட நான் நல்லா தான் இருக்கேன், நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்ன உடனே ஜீச்சானும் சரின்னு சொல்லிடுறான். ஜென்னட் தான் ஹீரோவை வந்து பார்த்துக்கிறதுக்காண்டி வந்துட்டு ஹீரோ தலையை தடவி கொடுத்துட்டு, முன்னாடிலாம் உனக்கு உடம்பு சரியில்லாதப்ப வந்து நீ இந்த மாதிரி தான் தடையை தடவுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவல்ல, அதுவும் நான் தடவுனா நல்லா இருக்கும்னு சொல்லுவல்ல அப்படின்னு சொல்லி தடவிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து ஹீரோயின் நினச்சிட்டு ஜென்னட் கையை பிடிச்சிட்டு ஹீரோயின் பேரையே சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ நம்ம கையை தான் பிடிச்சிட்டான்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது ஹீரோ இந்த மாதிரி சொன்னோன்னே ஜென்னட்டுக்கு ரொம்பவே தாங்க முடியாம ஆயிடுச்சு. இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் ட்ராமாஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.